Machine interface, right?
மிக்க நன்றி. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு செஷனாக இருந்தது. கிராமர்லேருந்து நம்ம இலக்கணத்தில் ஆரம்பித்து சொல் பிழை திருத்திலிருந்து பல விஷயங்களை பேசினோம். என்ன கேள்வி கேட்டாலும் அசராம சளைக்காம பதில் சொல்லி நம்ம எல்லாரையும் வியப்பில் ஆழ்த்தின அவருக்கு பெரிய கைத்தட்டு. இதெல்லாம் பத்தாது. இவர் இந்த இந்த துறையின் முன்னோடி. நம்ம அடுத்து தமிழ்ல கணினியில மிகப்பெரிய சாதனைகளை படைக்கணும்னா இவருடைய மாணவர்கள் எல்லாம் பல இடங்களுக்கும் பரவி அவரவர்கள் அங்க போற இடத்துல எல்லாம் இந்த துறையை உருவாக்கி கொண்டே இருக்கணும். அடுத்து பிரசன்டேஷன் காப்பி பண்றீங்களா? இதுல இல்ல உங்க கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்றீங்களா? ஆ சரி, நீ இப்போ பார்க்க போறோம். இப்போ ஐபோன்லாம் வந்து உலகம் முழுக்க நிறைய பரவி இருக்கு, நீங்க பார்த்துருக்கீங்க. குணசேகரனை நான் சிங்கப்பூர்ல சந்திச்சேன். அப்போ வந்து பல விஷயங்களை வந்து ஐபோன்ல செய்ய முடியும், உதாரணமாக Tamil புத்தகங்கள் எல்லாம் அதுல கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவர்கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப நேரம் கிடைக்கல. நல்ல விதமா இப்ப அவருடைய ஒரு பிரசன்டேஷன்லயே இருக்கேன். இதுவும் கொஞ்சம் காணொலி பார்த்துட்டு கேள்விகள் சரமாரியாக நீங்க கேள்விகள் கேட்கலாம். டீ பிரேக் இருக்கு இதுக்கு அடுத்து. அந்த நேரத்திலையும் நீங்க அவரை கேள்வி கேட்கணும்னா அவர் அதை கேள்விகளை எதிர்கொள்றார் அப்படின்னா அப்பயும் செய்யுங்க. ஆனா அதற்கு ஒரு மூணே கால் வரைக்கும் போலான்னு வச்சுப்போமே, இப்ப டீ போயிடும். மூணரையிலிருந்து வரிசையாக ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு Tamil வலைப்பதிவர்கள் செய்யக்கூடிய ஒரு பத்து பிரசன்டேஷன் வருது. ஸோ நிறைய விஷயங்கள் இங்க நடக்க போகுது. குணசேகரனை பத்தின ஒரு அறிமுகம். அவர் வந்து Apple certified media trainer. Apple நிறுவனம் தான் உங்களுக்கு இந்த ஐபோன், ஐபேட் எல்லாத்தையும் உருவாக்குது. W D A certified adult trainer அப்படின்னா என்னங்க?
சிங்கப்பூரிலிருந்து இங்கு வந்திருக்கும் எங்களை போன்ற தமிழர்களுக்கு அமர்ந்து வாழ்த்துரை கூறி எனது அடுத்த அரை மணி நேரத்தை உங்களோடது கலந்து சிறப்பிக்க இருக்கின்றேன். இதில் நான் சொல்லப்போகும் விஷயங்கள் எல்லாம் Tamil சார்ந்ததாக இருக்கும், அண்ட் தமிழாக தமிழுக்காக செய்ய போவதாக இருக்கும். நாம் என்னெல்லாம் செய்யலாம். எனக்கு இங்கே இருக்க இந்த சின்ன குழந்தைங்க இருந்தீங்கன்னா மேடைக்கு பிறகு நான் அழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்களே இதை செய்ய வைக்கணும். அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு Tamil போகுன்னு நான் நினைக்கிறேன். சரியா?
ஒரு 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 வினாடி.
விண்டோஸும் மேக்கும் பேசுகிறது ரொம்ப கஷ்டப்படும். அதை பேச வைக்கிறது தான் பெரிய வேலை. என்னை பற்றி நான் எங்கே போனாலும் ஒரு சிறு அறிமுகம் செய்து கொள்வேன். சிங்கப்பூரில் தமிழும் ஒரு அரசு மொழி. அங்கு தமிழை தவிர சீனம், மலாய், ஆங்கிலம் பேசப்படுகிறது. அனைத்து நாடவரும் நாட்டவரும் இருக்கிறார்கள். அவர்களிடம் தமிழை வாழ வைத்துக் கொண்டிருப்பதற்கு நாங்கள் எங்கள் எங்களால் அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். நான் ஒரு பணி செய்தேன் ஈராயிரத்து ஐந்தில். திரு பத்ரியையும் திரு ராகவனையும் அங்கு சந்தித்த போது நான் இதை காட்ட வேண்டும் என்று நினைத்தேன். இவர்கள் எங்களுக்கு இரண்டு நாள் பயிற்சி அரங்கு கொடுத்தார்கள். அது உண்மையிலேயே மிக மிக பயனுடையதாக இருந்தது. தமிழை எப்படி புத்தகம் எழுதுவது, அதற்கு முதல்ல பெரிய கைத்தட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் நீங்க. சரி, இப்போ என்னோட சுய விளம்பரத்தை அடுத்த மூன்று நிமிடங்கள் நீங்கள் தெரிந்து கொண்டால் நான் உங்களோடு எனது பகிர்வுகளை சொல்வதற்கு வசதியாக இருக்கும். சரியா? இங்கு நீங்கள் பார்ப்பதெல்லாம் திரு ar.rahman இப்போது செம்மொழி செம்மொழி பாடலை உருவாக்கி இருக்கிறார். அவரோடெல்லாம் எனக்கு வேலை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்தன. இந்த கணினி மூலமாக நாங்கள் நிறைய பணிகள் செய்திருக்கிறோம். அதற்கு அந்த பணிகளை எல்லாம் இங்கு உங்களுக்கு நான் காட்டப்போகிறேன்.
சிங்கப்பூர் என்று சொல்லும் போதிலே சிந்தைக்குள் இன்பம் பொங்கி பாயுதே. சிங்கப்பூர் என்று சொல்லும் போதிலே சிந்தைக்குள் இன்பம் பொங்கி பாயுதே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் என்றும் சிறப்பாக பல பேசும் திங்கள் போல பருதி போல சிங்கை தீவென்று மொழி வீசும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் என்றும் சிறப்பாக பல பேசும் திங்கள் போல பருதி போல சிங்கை தீவென்று மொழி வீசும். இது எங்கள் தாயகம், எழில் சிந்தும் வாழ்வகம், இனம் நான்கு ஒன்றாய் வாழும் சிங்கப்பூரகம். இது எங்கள் தாயகம், எழில் சிந்தும் வாழ்வகம், இனம் நான்கு ஒன்றாய் வாழும் சிங்கப்பூரகம். உரமான கலைகள் உயிரான மொழிகள் உறவாடும் அன்பு வீடு, திறமான புலமை திருவான தலைமை தேனூரும் இன்ப நாடு. உரமான கலைகள் உயிரான மொழிகள் உறவாடும் அன்பு வீடு. திடமான புலமை திருவான தலைமை தேனூரும் இன்ப நாடு. சிங்கப்பூர் என்று சொல்லும் போதிலே சிந்தைக்குள் இன்பம் பொங்கி பாயுதே. சிங்கப்பூர் என்று சொல்லும் போதிலே சிந்தைக்குள் இன்பம் பொங்கி பாயுதே. எந்நாடும் ஒற்றுமை எங்கில்லை வேற்றுமை, எல்லாருக்கும் நலங்கள் செய்யும் சிங்கப்பூர். எந்நாடும் ஒற்றுமை எங்கில்லை வேற்றுமை, எல்லாருக்கும் நலங்கள் செய்யும் சிங்கப்பூர். எத்தனை மாற்றம் அத்தனை ஏற்றம், புதுமைக்கு புதுமை சிங்கப்பூர். அறுநான்கு மொழிகள் சுகமாக மலரும் ஆனந்த நாடு சிங்கப்பூர். எத்தனை மாற்றம் அத்தனை ஏற்றம், புதுமைக்கு புதுமை சிங்கப்பூர். அறுநான்கு மொழிகள் சுகமாக மலரும் ஆனந்த நாடு சிங்கப்பூர். சிங்கப்பூர் என்று சொல்லும் போதிலே சிந்தைக்குள் இன்பம் பொங்கி பாயுதே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் என்றும் சிறப்பாக பல பேசும் திங்கள் போல அருவி போல சிங்கத்தில் என்றும் ஒளி வீசும். சிங்கப்பூர், சிங்கப்பூர்.
இந்த பாடலை பா எத்தனை பேர் சிங்கப்பூருக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. சிங்கப்பூர் வந்திருந்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்க அத்தனை இடங்களையும் வரலாற்று இடங்களையும் இந்த பாடலில் இணைத்து ஒரு பாடலில் தமிழில் உருவாக்கினோம். முதல் முறையாக ஒரு Tamil பாடல் சிங்கப்பூரின் அனைத்து மொழிகளோடும் போட்டி போட்டு முதல் பரிசு வென்றது. அதற்கு ஐயா வெள்ளி பரிசும் கொடுக்கப்பட்டது. எங்கள் தேசிய பதிவேட்டில் இந்த பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் இதை காட்டினது காரணம், இந்த ஒரே கணினியை எனது இல்லத்தின் அறையிலிருந்து பாடலை உருவாக்கி இசையமைத்து, நான் ஒரு இசையமைப்பாளர் அடிப்படையில் பாடலை உருவாக்கி இசையமைத்து பாடலை எழுத வைத்து அந்த கவிஞரும் இங்கே வந்திருக்கிறார் அமலதாசன் என்று சொல்லி முடித்த பிறகு இசைக்கருவிகளை வாசிப்பதற்கு சிங்கப்பூரில்